ஹிட்லிஸ்ட் நல்லா இருக்கு.
ஹிட்லிஸ்ட் எப்படி இருக்கு? யாருடைய ஆக்டிங்?
ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்றாரு, விஜய்ன்னு நினைக்கிறேன். விக்ரமன் சாரோட பையன். ஸோ நல்லா பண்ணியிருக்காரு.
அவரோட ஃபர்ஸ்ட் படம் இது.
இதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் படம்.
அந்த ஃபர்ஸ்ட் படத்துல நடிக்கிறோம் அப்படின்ற
என்ன தெரிஞ்சு கேக்குறீங்களா தெரியாம கேக்க?
இல்ல, அவரோட ஃபர்ஸ்ட் படம் இதுன்னு சொன்னேன். நீங்க நீங்க அதே கேள்வி சொல்றீங்க.
அவரோட ஃபர்ஸ்ட் படம் இதுதான். ஜிவிஎம் சார், சரத்குமார் சார், அப்புறம் சமுத்திரக்கனி சார், இவங்க எல்லாரும் பண்ணியிருக்காங்க. சூப்பரா பண்ணியிருக்காங்க. அஹ் சமுத்திரக்கனி சார் வந்து படம் லாஸ்ட்ல ஒரு பத்து நிமிஷம் வந்தாரு. அஹ் வந்து எல்லாரும் கண்ணையும் கலங்க வச்சுட்டு போயிட்டாரு. அண்ட் ஜிவிஎம் சார் வந்து ஒரு படத்துல ஒரு கொஞ்ச நேரம் வந்தாங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு கோவத்தை கொடுத்துட்டு போனாங்க. சரத்குமார் சார் சூப்பரா பண்ணாரு.
ரெண்டு பேர்ல யார் ஆக்டிங் பெஸ்டா இருக்கு? சரத்குமார் அண்ட் விக்ரம் சார் பையன்.
ஏங்க அவர் எவ்வளவு பெரிய லெஜண்டுங்க. அவர் வந்து அஹ் இவர் வந்து அவருக்கு ஈக்குவலா பண்ணியிருக்காரு. ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் அவரோட ஆக்டிங் தானே சொல்ல முடியும். ஏன்னா அவர் அத்தனை வருஷமா பண்ணிட்டு வராங்க. ஏன்னா நல்லா மாட்டி விட பாக்குறீங்க நீங்க. ஓகே,
சரி, சித்தாரா மேடம் ஆக்டிங் எப்படி இருக்கு?
சித்தாரா மேம் வந்து அம்மாவா பண்ணியிருக்காங்க. நல்லா அம்மாவா பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க.
அம்மா பர்ஃபெக்டா பண்ணிருக்காங்க. நீங்க படத்துல நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நானா? இல்ல, இனிமேல் வேணா நடிப்பேன்.
இல்ல, நடிச்ச மாதிரி தெரியுது.
அப்படியா? இல்ல, நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸோட படம் பார்க்க வந்தேன்.
ஆ, வாய்ப்பு கிடைச்சா நடிப்பீங்களா?
அப்படியே போய் பார்த்தேன். நடிப்பேன்.
ஹீரோயினா நடிப்பீங்களா? அம்மா கேரக்டர் நடிப்பீங்களா?
ஆ, அம்மா கேரக்டர் நீங்க எப்படி நடிப்பீங்க?
ஃபர்ஸ்ட் மூவின்னு சொல்ல முடியாது ஹீரோக்கு. சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். எல்லாருமே வந்து ஆஹ், அந்த மூவி வந்து வெறும் ரத்தம் கத்தி அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. சூப்பராக இருக்கு மூவி. எல்லா ட்விட்ஸுமே வந்து அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும்னு ப்ராமிஸாக எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கு படம். இதுதான் அடுத்தா இதுதான் அடுத்தா இதுதான் அடுத்தான்ட்டு அஹ் இருக்கிற அளவுக்கு தான் இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு மூவி.
ஹீரோவுக்கு வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் பிலிம்.
ஆமா சார், சொல்ல முடியாது சார். ஃபர்ஸ்ட் மூ மூவின்னு சொல்லவே முடியாத அளவுக்கு தான் சூப்பரா இருக்கு.
இது வந்து இவர் வந்து விக்ரம் சாரோட பையன். விக்ரமன் சார் வந்து
ஆமா, அவரோட பேரை வந்து கண்டிப்பா சொல்றோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் வந்து சூப்பரா நல்லா நாட்டுவார். விக்ரம் சார் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேமிலி ஸ்டோரி அந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் எல்லார் மனசுலயும் வந்து நின்ன மாதிரி இவரும் வந்து கண்டிப்பா இவரோட ஆக்டிங் மூலியமா இவர் எல்லார் மனசுலயுமே நிப்பாரு. சொல்லவே முடியாது.
ஹிட்லிஸ்ட் உங்க மனசுல எந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்கு?
எப்படி சொல்றது, ten of two ten big clap.
இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்டா இருக்கக்கூடிய சரத்குமார் சார் நடிச்சிருக்காப்புல. அவர் கூட இவர் போட்டி போட்டு நடிச்சிருக்காரு.
ஆமா சார், ஆமா
ரெண்டு பேர் ஆக்டிங்ல யாரோட ஆக்டிங் பெஸ்டா இருக்கு?
சார், சொல்ல முடியாது சார், அது சொல்லவே முடியாது. ரெண்டு பேருமே சரத்குமார் சாருக்கு ஈவனா வந்து கண்டிப்பா அவரும் கொடுத்துருக்காரு. அவரோட ப்ரெஷர் மொத்தமும் கொடுத்துருக்காரு. ஹீரோவை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து அவரோட ப்ரெஷர் வந்து பவர் கொடுத்து நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவர் கொடுத்து நடிச்சிருக்காரு.
இந்த படத்துக்காக நிறைய ப்ரமோஷன் போனாங்க. அதாவது நான் விஜய் சார்கிட்ட, ரஜினி சார்ட்டெல்லாம் போனாங்க.
ஆமா சார்,
அந்த ப்ரமோஷன்ல அந்த அளவுக்குலாம் போற அளவுக்கு படம் ஒர்த்தா?
Super worth sir. நான் தான் சொல்றேன்ல சார், ஒரு படத்துல போய் நீங்க உட்காந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நம்மளே வந்து கெஸ் பண்ணிடலாம், அடுத்து இந்த சீன் தான் வரும் இதுதான் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்துரும். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து இதுதான் சீனுன்னு எதிர்பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு த்ரில்லிங்கா போயிட்டு இருக்கு படம். சொல்லி சொல்லி பாக்குறத விட நீங்க வந்து பாத்தீங்கன்னா சீரியஸாவே சொல்றேன், வேற லெவல்ல இருக்கு படம்.
பல பேர் படம் பல பேர் த்ரில்லிங் படம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மொக்க பண்ணி விட்டுருப்பாங்க, நமக்கு எப்படா எஞ்சி வெளியே போகணும்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த
சத்தியமா அப்படியெல்லாம் இல்லை சார். குழந்தை முதல் கொண்டு உட்காந்து பார்த்துருக்கான். ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியில எந்திரிச்சு போவோம்னு அவங்க சொல்லவே இல்லை, உட்காந்து பார்த்துருக்காங்க படத்தை.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சித்தாரா மேடம் நடிச்சிருக்காங்க.
ஆமா சார், அவங்களோட அந்த அம்மா கேரக்டர்ல அவங்களும் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து அம்மா கேரக்டர், செகண்ட் பேசிக் வந்து அப்பாவோட சென்டிமெண்ட்ல போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்ல வந்து அம்மாவோட சென்டிமெண்ட், செகண்ட்ல வந்து அப்பாவோட சென்டிமெண்ட். ஆனா எங்கேயுமே வந்து அந்த போட்டு ஒரு அறுக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நைஸா போயிட்டு இருக்கு, ஸ்மூத்தா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு காமனா நம்ம வந்து படம் பார்க்குற மாதிரி போயிட்டு இருக்கு. குழந்தைங்க முதல் கொண்டு கூட்டிட்டு வந்து பார்க்கலாம்.
சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ்ல அப்பா சாங்ஸ் வேற லெவல்ல இருக்கு சார்.
ஃபைட்டு
ஃபைட்டோ ஃபைட்டு வந்து சொல்லவே முடியல. ஃபைட்லலாம் வந்து வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. எங்கேயுமே ஹீரோவை பொறுத்த வரைக்கும் சரி, சரத்குமார் சார் பொறுத்த வரைக்கும் டூப்புன்னு எங்கேயுமே யூஸ் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியல.
என்னை பொறுத்த வரைக்கும் hit list top list. Thank you, நன்றி. ஆக்ஷன் எல்லாமே கலந்துருக்கு. ஆனால் அது கிளைமேக்ஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. கிளைமேக்ஸ் பார்க்கும்போது தான் எங்களுக்கே ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஆனால் அதான் ஷாக்காக இருக்குன்னா ஹீரோ மாஸ் பண்ணிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி தெரியல. விக்ரமன் சாருடைய மகன், அதாவது புலிக்கு பிறந்தது பூனையாகுமா, கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணிட்டாரு. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
சார், அந்த மாதிரி சென்டிமெண்ட் மூவில நடிச்சு அக்செப்ட் பண்ணுவீங்க, எதிர்பார்க்குறீங்களா அந்த மாதிரி?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா எதிர்பார்க்குறோம் அவர் வந்து இந்த மாதிரி மூவி இல்லாமல் லவ் சப்ஜெக்ட், ஃபேமிலி சப்ஜெக்ட்லாம் நடிக்கணும். ஏன்னா
ஏன்னா இப்போ சமீப காலத்துல எல்லாமே த்ரில்லர் மூவி, கோஸ்ட் மூவி அந்த மாதிரி வருது. ஏன்னா விக்ரமன் சார் படம் மாதிரி வந்து ரொம்ப நாள் ஆகுது சென்டிமெண்ட்டு, ஃபேமிலி ட்ராமா.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக
இப்போ அந்த மாதிரி படத்துல வந்து விஜய் கனிஷ்கா நடிச்சா நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க நான் எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறீங்களா?
ஏன்னா அவரால் இந்த மாதிரி, அதாவது கண்டிப்பாக விஜய் கனிஷ்கா சார், நீங்கள் வந்து ஒரு ஆக்ஷன் மூவி நடிச்சிருக்கீங்க.
நீங்க சொல்லுங்க சார், அந்த மாதிரி வேணும்.
இதையும் தாண்டி நீங்கள் லவ் பேஸ் பண்ணி ஃபேமிலி சப்ஜெக்ட் நடிச்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒரு ஹீரோ அப்படின்னா ஒரு பன்முக திறமை இருக்கணும். கண்டிப்பாக அது இவர்கிட்ட இருக்கு. அடுத்தடுத்து படங்கள் கொடுங்க. உங்கள் படங்கள் தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நான் இல்லை, நான் நிறைய வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. மக்கள் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும். ஆனால் கிளைமேக்ஸில் அழ வச்சுட்டாங்க. சூப்பர்.
சார், இந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக ரஜினி சார், விஜய் சார்லாம் சந்திச்சாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் ஒர்த்தா சார்?
கண்டிப்பாக எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சி வாசம் ப்ரொமோஷன் பண்ணாங்க, நல்லா இருந்தது. அவ்வளோதான். டன். நன்றி.
படத்துல வந்து கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. அந்த சஸ்பென்ஸ் நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்கா, ஏன்டா வச்சாங்கன்னு இருக்கா?
ஆமாம், இல்லை இல்லை ரசிக்கிற மாதிரி தான் இருக்கு. எதிர்பார்க்காத மாதிரி இருக்கு. அப்படியா அப்படின்னு ரொம்ப சூப்பராக இருந்தது. அது கிளைமேக்ஸ் பார்க்கும்போது தான் தெரியும். அதுவும் ஹீரோவுடைய நடிப்பு கிளைமேக்ஸில் ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்கும், டூ கே கிட்ஸுக்கு பிடிக்கும்.
பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ட் பண்ணிருக்காரு. ஹீரோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காரு. ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஹீரோ யாருக்கா?
சாரி, ஆமா ஆமா விஜய் கனிஷ்கா சார்
கனிஷ்கா அவர் தான். பெர்ஃபார்ம்லாம் எப்படி இருக்கு அவரோட ஃபர்ஸ்ட் படம் இது?
பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கு. அவருடைய ஃபர்ஸ்ட் படம் இதுதான். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ற மாதிரி பண்ணல. அவரு சூப்பரா பண்ணிருக்காரு.
அக்கா, மக்களுக்கு என்ன கருத்து சொல்றாங்க அந்த படத்து மூலியமா?
மக்களுக்கு என்ன கருத்துன்னா, இன்னொரு உயிரை கொல்ற போது வந்து ஆஹ் அதை பார்த்துட்டு இருக்க கூடாது அப்படின்றது தான். இன்னொரு உயிரை வதைக்கிறது தான் தப்புன்றது சொல்றாங்க.
குடும்பத்தோட வந்து படம் பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம்.
விக்ரம் சார், விக்ரம் ஹிட்லிஸ்ட் எப்படி இருக்கு மேடம்?
ஹிட்லிஸ்டா? படம் நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கு.
ம்.
படத்தோட ஹீரோவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் படம் எப்படி நடிச்சிருக்காரு?
ஆமாம். அவர் ஃபஸ்ட்டு மூவி மாதிரி தெரியலைங்க சார். அது ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்தது.
அவர் வந்து ஒரு பெரிய மாசான டைரக்டர் விக்ரமன் அவங்களுடைய பையன்.
ஆ. ம்.
அந்த விக்ரமோட பையன் அப்படின்ற அந்த இது இருக்கா, இல்ல ஒரு ஆர்ட் ஆர்டிஸ்டா நல்லா பண்ணியிருக்காப்லையா?
ஆர்டிஸ்டாக நல்லா தான் சார் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னசென்ட் பாயாக இருந்து ஃபைனலாக எப்படி அதை அந்த ஃபேமிலிக்காக அவர் கரெக்டாக கொண்டுட்டு வர அந்த ரோல் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு இன்னசென்ட் பர்சன்ஸ் எப்படி இருப்பாங்கன்றதையும் அவர் நல்லாவே நடிச்சிருந்தார்.
படத்துல சரத்குமார் சார் பண்ணியிருக்காப்ல, அவருடைய கேரக்டர்
ம் அவர் கேரக்டர் அதை எப்படி இன்வெஸ்டிகேஷன் கொண்டுட்டு வரணுன்றதை அவர் சூப்பராக ரோல் பண்ணியிருக்காருங்க சார். ஈஸியாக அவர் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணுறாரு எல்லாமே. ஸோ நல்லாவே இருந்தது.
என்ன ஸ்கிரிப்ட் கருத்து?
ஸ்கிரிப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம்னா எல்லாரும் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. அது மாதிரி பார்க்காதீங்க. யாருக்காவது ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா, இப்போ ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் சூழ்ந்து பார்க்குறீங்கன்னா ஒரு பத்து பேர் கேட்குறப்போ அதை யாரும் அதை பண்ண மாட்டாங்க. இப்போ யாராவது ஒருத்தர் அடிக்கிறாங்க அப்படின்னா ரோட்டில் அடிக்கிறவங்கள நம்ம நின்று வேடிக்கை பார்ப்போம். அது ஒரு பத்து பேர் ஒரு ரெண்டு பேர் ஏன் அடிக்கிறீங்க, அடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து கேட்குறப்போ அவங்க பயந்துருவாங்க, அதை திருப்பி செய்ய மாட்டாங்க. அந்த கான்செப்ட் அதில் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் என் மைண்டில் ஓட்டு இருந்த ஒரு கொஷினா இது படமாக இருக்கிறது நிஜமாலுமே நல்லா இருந்தது.
இந்த படம் பார்த்து அந்த மாதிரி சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை தட்டி கேட்காம இருக்கவங்க திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
திருந்துறவங்க திருந்துறாங்களான்னு தெரியாது சார். ஒரு சிலருக்கு மைண்டில் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, இது மாதிரி பண்ணா கேட்கலாம் அப்படின்னு. நிறைய விஷயங்கள் தப்பாக நடக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்ச ஊர் ஊர் சைடில் ஏதோ ஒரு பிரச்சனை தான் எல்லாரும் கேட்பாங்க. சென்னையில் அது மாதிரி கேட்டு நான் பார்த்ததே இல்லை. நான்லாம் நிறைய தடவை கொஷினே கேட்டிருக்கேன், ஏன் இங்கே எதுவுமே கேட்க மாட்டேறாங்க அப்படின்னு. இப்போ இந்த படம் ஒரு அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும் இல்லையா?
அவேர்னஸ்.
கண்டிப்பாக.
படத்துல வில்லன் வில்லனோட ரோல் எப்படி இருக்கு?
வில்லன்னா ஹீரோ எல்லாருமே ஒண்ணுதான். ஆமாங்க சார், வெரி வெரி சஸ்பென்ஸ். ஆனால் படம் பார்க்குறப்ப தெரிஞ்சிடும் வில்லன் யாரு ஹீரோ யாருன்னு. அதுதான் அதில் ட்விஸ்ட்டு. அதை இங்கே போய் பார்க்குறப்ப தெரிஞ்சிடும் அது ரெண்டு ரோலும் சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்றத நல்லா தெரிஞ்சிருங்க சார்.
ரொம்ப நாளா த தமிழ் சினிமாவில் தலை காட்டாம இருந்த சித்தாரா மேடம் நடிச்சிருக்காங்க இதுல.
ஆமாங்க சார். ஸோ அவங்க ரோல் நல்லாவே பண்ணியிருக்காங்க.
எப்படி நடிச்சிருக்காங்க?
அம்மா ரோல், அவங்க சித்தாரன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க ரொம்ப வருஷம் கழித்து வந்திருக்கிறது கொஞ்சம் சந்தோஷம் தான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் எந்த இடத்துல வெறுப்படிக்குதா?
வெறுப்புலாம் அடிக்கல சார், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்தது. த்ரில்லர் மூவி மாதிரி இருந்தது. அடுத்து அடுத்து என்ன யா என்ன பண்ண போகிறாங்க, யார் யார் யாருன்ற மாதிரி இருந்தது.
பல த்ரில்லர் மூவில நம்ம அடுத்த சீன் என்னன்றதை யூகிக்க முடியும். இதுல அந்த மாதிரி உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சா?
எதுவுமே யூகிக்கவே முடியல சார். நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து யூகிச்சது வேற, ஆனால் கடைசியாக ஃபைனலாக அதனுடைய ரிசல்ட்டே வேற மாதிரி இருந்தது. நாங்கள் யார் யாரையோ நினச்சோம், ஆனால் கடைசியாக வந்து ஃபைனல் எண்டு வந்து வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.